வாழ்க வளமுடன். வணக்கம். Astro divine channel நேயர்களுக்கு, நிர்வாகத்துக்கு என்னுடைய வணக்கங்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு புத்தாண்டு எவ்வாறு இருக்கும் என்பதை நம்ம வந்து பார்க்க போகிறோம். இதில் பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அப்படிங்கிற போது இதில் ஏற்பட்ட வந்து பாசிட்டிவ் பலன்கள், நெகட்டிவ் பலன்கள் நிறையவே ஏற்பட்டிருக்கு. அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் என்னென்ன ஏற்பட்டுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, அந்த ஒன்பதுக்குரிய ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி கூட்டினீங்கனாக்கா ஒன்பதுன்னு வரும். அந்த செவ்வாய் கிரகத்துக்குண்டான குணாதிசயங்களை அது காமிச்சுது. எப்போவுமே நமக்கு வந்து பாசிட்டிவ் கண்ணில் படாது, நெகட்டிவ் தான் நமக்கு நியூஸ் பேப்பர்லாம் வரும். நம்ம அதை தான் பார்ப்போம். உலகம் முழுக்க என்னென்ன நடக்குதுங்கிறத நம்ம உலகம் முழுக்க நடக்கிறத நம்ம மீடியாக்கள் நிறையா இருக்கிறதுனால தெரிஞ்சுக்குவோம், பார்த்துக்குவோம். ஸோ இது மாதிரி இருக்கும்போது என்னன்னு கேட்டிங்கனாக்கா, செவ்வாய்க்குரிய பலன்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க, நெருப்பு விபத்துகள், பூகம்பங்கள், அதே போல் பார்த்தீங்கன்னாக்கா அது நிறையா நடந்தது, நீங்கள் பார்த்துருப்பீங்க. இதில் மருத்துவர்கள், மருத்துவர்களுக்கு ஆபத்து, அந்த மாதிரி நிறைய இடங்கள்ல நடந்தது. தீயணைப்பு, தீயணைப்பு துறையினர், இராணுவம், போர் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம வந்து பார்த்துக்கிட்டே வந்தோம். ஸோ இந்த தன்மைகளெல்லாம் என்ன ஆகும்னு கேட்டிங்கனாக்கா படிப்படியாக குறைஞ்சி இந்த வருடங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அப்படிங்கிற போது இந்த வருடத்தில் என்னென்ன நடக்கும், நல்லதுகள் என்னென்ன நடக்கும், தீயதுகள் என்னென்ன நடக்கும், நம்ம வந்து இதுலேருந்து எப்படி நம்மளை பாதுகாத்துக்கிறது, நல்ல முறையில் இருந்துக்கிறதுங்கிற அமைப்புகளை நம்ம இந்த குறிப்புகளை நம்ம கொடுக்க போகிறோம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுங்கிறது சூரியனுடைய ஆதிக்கம். இது என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா, சூரியனுடைய ஆதிக்கம் அப்படின்னு வந்தாலே அரசு, அரசாங்க தொடர்பு, இயற்கை சம்மந்தப்பட்டது. ஸோ இந்த விஷயங்களுக்கெல்லாம் ரொம்ப முன்னுரிமை கொடுக்கும். இந்த இயற்கையிலேயே வந்து முதல்லையே வந்து பார்த்திங்கனாக்கா எப்போவுமே ஜீரோன்னு சொல்லுவாங்க. எண் கணிதத்தில் பார்த்திங்கன்னா ஜீரோன்னு சொல்லுவாங்க. ஒன்றுலேருந்து ஸ்டார்ட் ஆகுறதுல ஜீரோலேருந்து தான் ஸ்டார்ட் ஆகுது. ஸோ ஜீரோலேருந்து ஸ்டார்ட் ஆகும்போது முதன் முதல்ல ஒரு எண் தோன்றும் போது அது இயல்பாகவே பார்த்தீங்கன்னாக்கா இந்த வருடங்கள், இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஒரு அதிர்ஷ்டகரமான வருடமாக இருக்கும். இது வந்து இதுக்காக வாழ்த்துக்காக சொல்கிறது இல்லை, நான் வந்து ஆராய்ச்சி முடிவில் சொல்கிறேன். இந்த வருடம் வந்து அதிர்ஷ்டகரமானதாக இருக்கும். அப்படி இருக்கும்போது அதிர்ஷ்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க எப்படின்னு நம்ம சொல்கிறோம்னு பார்த்தீங்கன்னாக்க, ஒரு கள்ளங்கபடம் இல்லாத தன்மை. இப்போ உதாரணத்துக்கு ஒரு செல்வம் சேர்க்கணுன்னாக்க பல வழிகள்லையும் முயற்சி பண்ணுறாங்க. அதுபோல் இல்லாமல் கள்ளங்கபடம் இல்லாத ஒரு நேர்மையான தன்மைக்கு இந்த வருடங்கள் நிறைய பல பலன்கள் கிடைக்கும். இந்த வருடம் அதற்குன்னே உண்டானது. ஏன்னா இயற்கையிலேயே முதன் முதல்ல தோன்றின முதல் எண் அப்படிங்கிறதுனால இந்த எண்ணில் பிறக்கிறவங்களும் சரி, இந்த வருடங்களும் சரி, இந்த வருடம் நேர்மையான விஷயங்களுக்கு எல்லாத்துக்குமே பரிசுகள் கிடைக்கக்கூடிய ஒரு தன்மை உடையது. அப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னாக்க அரசு சம்மந்தமாக இந்த வருஷம் எல்லாரும் என்னத்தை பேசுவாங்க, மீடியாக்கள் என்ன பேசுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க, அரசு, அரசு மாற்றம், அரசு சம்மந்தப்பட்ட விஷயங்கள், அரசியல் மாற்றம் சம்மந்தப்பட்டது, இயற்கை சம்மந்தப்பட்டது, இதை பற்றி தான் பேச ஆரம்பிப்பாங்க இந்த வருடம். நீங்கள் பார்க்கலாம் மீடியாவில் பெரும்பாலும் வந்து இதைத்தான் நீங்கள் பார்ப்பீங்க நிறைய. ஸோ இயற்கை தன்மையுடையது, அதே மாதிரி சாஸ்திர சங்க, அதாவது இசை முதலான விஷயங்கள், கலைகள் சம்பந்தமான விஷயங்கள். அதே போல் பார்த்தீங்கன்னாக்க இந்த வருடங்களில் ஒரு சில விஷயங்களில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு திருமண சம்மந்தப்பட்ட விஷயங்களில் திருமண சம்மந்தப்பட்ட விஷயங்களை ஆஃப்டர் மேரேஜ், பிஃபோர் மேரேஜ் ஒரு மாதிரியான ஒரு விஷயங்கள். ஆஃப்டர் மேரேஜ் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஒரு பிடிவாத குணத்தின் காரணமாக ஒரு இது வரக்கூடிய விஷயங்கள் நடக்க போகுது, நடக்கும் சான்சஸ் அதிகமாக இருக்குது. ஸோ இது மாதிரி பார்க்கும்போது இந்த வருடத்துக்கு உண்டான பொதுவான விஷயங்கள் இவை தான். இதில் வந்து ஒவ்வொரு எண்காரர்களுக்கும் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் இது எவ்வாறு வேலை செய்யும், இதுலேருந்து நம்ம எப்படி பாதுகாத்துக்கிறதுன்னு நம்ம பார்க்கலாம். astro divine நேயர்களுக்கு என்னுடைய வணக்கங்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புத்தாண்டு பலன்கள் எவ்வாறு இருக்க போகுது இந்த மகர ராசிக்காரங்களுக்கு அப்படிங்கிறத இந்த நிகழ்ச்சியில் பார்ப்போம். பொதுவாக மகரம் அப்படின்னாலே சனியினுடைய ஆதிக்கம். சனியினுடைய ஆதிக்கம் அப்படின்னாலே பார்த்தீங்கன்னாக்கா எட்டு பதினேழு இருபத்தி ஆறு இந்த எண்களில் பிறந்தவங்க இவங்களுக்கெல்லாம் வந்து சனி தான் வந்து ஆதிக்கராக இருப்பாங்க. சனி எப்படிப்பட்டவர் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா எப்போவுமே நியாயம் சம்மந்தப்பட்டவர், நியாயத்தை தெரிவிக்கிறவர், நீதி வழங்கக்கூடியவர். அதாவது நீதி வழங்குறது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஏகப்பட்ட துறைகள் இருக்குது, நம்ம பார்க்குறோம். ஒரு ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது, ஏகப்பட்ட வியாபாரங்கள் இருக்குது, ஏகப்பட்ட படிப்புகள் இருக்குது. இந்த படிப்பு வச்சு பார்த்தீங்கன்னாக்கா இந்த படிப்புங்கிறது லா சம்மந்தப்பட்ட சட்டத்துறையினர்னு சொல்லுவாங்க. சட்டத்துறையினர் மட்டும் இல்லை, இந்த போக்குவரத்து துறை இருக்குது பார்த்தீங்களா, இதுவும் வந்து இந்த அதிகாரத்தில் தான் வரும், சனிக்குரிய அதிகாரத்தில் தான் வரும் போக்குவரத்து துறை. அப்படின்னா எட்டு போட்டு தானே நம்ம லைசன்ஸ் வாங்குகிறோம். ஸோ அதிகாரத்துறையில், அதாவது போக்குவரத்து துறையில் இருக்கிறது. ஸோ இந்த மாதிரியான விஷயங்களில் இந்த மகர ராசிக்காரங்க எட்டு பதினேழு இருபத்தாறுக்காரங்க தான் வந்து அதிகமாக இருப்பாங்க. போக்குவரத்து துறை, அது மாதிரி பொல்யூஷன் சொல்லக்கூடிய என்விரான்மெண்டல் இன்ஜினியரிங், அதாவது கழிவுகள் சம்மந்தப்பட்டது. ஏன்னா அந்த காகம்தான் வந்து சனிக்குரிய வாகனமாக இருப்பார். அவர் தான் வந்து ஸ்கேவஞ்சர், யூனிவர்சல் ஸ்கேவஞ்சர்னு இன்னொரு பேரும் அவருக்கு இருக்குது. எனக்கு இன்னொரு பேர் இருக்குது அப்படிங்கிற மாதிரி அவருக்கு யூனிவர்சல் ஸ்கேவஞ்சர்னு பேர். ஸோ இது மாதிரி அழுக்கு சம்மந்தப்பட்டது, அழுக்கை நீக்கிறது. அது அழுக்கு நீக்கக்கூடியதுன்னா சோப்பு சம்மந்தப்பட்டது. எப்பவுமே வந்து சனி வந்து எல்லா விஷயங்களையும் பார்க்கும்போது சனி மட்டும் என்ன பண்ணுவார்னு கேட்டிங்கன்னா எல்லா எண்களும் வந்து அந்த விஷயங்கள் முடிஞ்சோடனே கர்மாவை கேரி ஓவர் பண்ணிடும். சனி மட்டும்தான் என்ன பண்ணுவார், எப்பயுமே பழைய துணியை வந்து அழுக்கு படிஞ்ச துணியை துவைச்சி புதுசாக்குவார். அப்படி புதுசாக்கும் போது என்னன்னு கேட்டிங்கன்னா கொஞ்சம் கஷ்டங்களை ஏற்படுத்துவார். கஷ்டங்களை ஏற்படுத்தும் போது நமக்கு கஷ்டமாக தெரிஞ்சாலும் கூட பயணத்தின் முடிவில் வந்து ஒரு மிகப்பெரிய நிறைவை தருவார். எப்படி நிறைவை தருவார்னா வேற எந்த கிரகத்தாலையும் பிடுங்க முடியாத அளவுக்கு ஒரு சேவிங்ஸ், இந்த அதிகாரத்தை கொடுத்துருவார். மற்ற எண்களில் கிடைக்கக்கூடிய பணங்கள்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா மற்ற கிரகத்தால் சனி கிரகம் நினச்சா பிடுங்கிரும். ஆனால் சனி கிரகமே கொடுத்துருச்சுன்னா மற்ற எந்த கிரகமும் கொடுக்க பிடுங்கக்கூடிய அதிகாரம் கிடையாது. ஏன்னா ஜட்ஜ்மெண்ட்டில் வந்து உங்களுக்கு இந்த பணம் கொடுத்தே ஆகணும்னா கொடுத்து தான் ஆகணும். ஸோ அந்த மாதிரியான உள்ளது. ஸோ இந்த வருடம் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். பொதுவாக வந்து சனிக்கு வந்து சூரியன் வந்து எதிரி அப்படின்னு நம்ம சொல்லக்கூடியது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நமக்கு வந்து சூரியனுடைய ஆதிக்கமாக வந்தாலும் கூட இதில் வந்து ஒரு விஷயத்தை நம்ம கவனிக்கணும். எண்களில் நீங்கள் பார்த்தீங்கன்னாக்க பதினெட்டுன்னு சொல்லுவாங்க, எண்பத்தி ஒன்றுன்னு சொல்லுவாங்க. இந்த பதினெட்டுங்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா சூரியனும் சனியும் சேர்ந்தது, சரியா? அதே மாதிரி எண்பத்தி ஒன்றுங்கிறது சனியும் சூரியனும் சேர்ந்தது. ரெண்டுக்கும் என்ன சார் வித்தியாசம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க பதினெட்டுங்கிறது எப்படின்னு கேட்டிங்கனாக்க கெடு பலன்களை கொடுக்கக்கூடியது, யுத்தத்தை குறிக்கக்கூடியது. ஆனால் எண்பத்தொன்னுங்கிறது நல்ல பலன்களை கொடுக்கக்கூடியது. இது என்ன அர்த்தம், இதில் உள்ள சூட்சுமம் என்னன்னு கேட்டிங்கனாக்க எப்போவுமே ஒன்றாம் நம்பர்காரங்களுக்கு எட்டாம் நம்பர் வருஷம் கொஞ்சம் கஷ்டத்தை கொடுக்கும். ஆனால் எட்டாம் நம்பர்காரங்களுக்கு ஒன்றாம் நம்பர் வருஷம் எப்பயுமே நன்மையே தரும். இதுதான் இதுக்கு உண்டான சூட்சுமம். ஸோ நீதித்துறையில் இருக்கிறவங்க கோர்ட்லேருந்து நிறைய பெண்டிங்கான வழக்குகள் இந்த வருஷம் வந்து தீர்ந்துடும். நியாயமான தீர்ப்புகள் அப்படின்னு மக்கள் பாராட்டுவாங்க. ஸோ இந்த வருடம் வந்து நியாயத்துக்குண்டான ஒளி நிச்சயமாக வந்து நீதித்துறையினால் நிறுவப்படுங்கிறத நம்ம எந்த விதமான, அதாவது விமர்சனங்களுக்கு அப்பாற்பட்ட நீதிமதி மன்றங்கள் இருந்தாலும் கூட நமக்கு வந்து அந்த முடிவுகள் வந்து மக்களால் மனசார வரவேற்கப்பட்டதுன்னு இருக்கு இல்லையா? ஓ சூப்பர், இந்த வருஷம் நல்லா கொடுத்துருக்காங்க, இந்த தீர்ப்பு நல்லா இருக்குன்னு சொல்கிறாங்க இல்லைங்களா? அது மனசில் உள்ள விஷயங்கள். ஸோ அந்த மாதிரி மக்களுக்கு வந்து மனசால் பாராட்டக்கூடிய ஒரு விஷயங்கள்லாம் வந்து நீதித்துறையினால் தீர்ப்புகளாக வழங்கப்படுங்கிறதுல எந்த சந்தேகமும் கிடையாது. சட்டத்துறையினருக்கும் மிகப்பெரிய அனுகூலங்கள் அரசாங்கத்தின் மூலமாக இருக்கக்கூடிய ஏற்பட்ட எதிர்ப்புகள்லாம் தீர்ந்து அரசாங்கமும் சட்டத்துறையும் சேர்ந்து செயல்படக்கூடிய வருஷமாக இந்த வருஷம் இருக்கும். மகர ராசிக்காரங்களுக்கு இந்த சட்டத்துறையில் இருக்கவங்க, நீதித்துறையில் இருக்கவங்க நிறைய பேர் இருப்பாங்க. எட்டு பதினேழு இருபத்தாறு பிறக்கிறவங்க நிறைய பேர் இதில் இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த வருடங்களில் வந்து ஒரு நியாயமாக கிடைக்கக்கூடிய விஷயங்கள்லாம் நிச்சயமாக நிச்சயம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. அதன் போல் பார்த்தீங்கன்னாக்கா பூர்வீக கர்மாக்கள்னு சொல்லுவாங்க. இவ்வளோ நாள் கஷ்டப்பட்ட கர்மாக்களெல்லாம் தீர்ந்து இந்த வருடம் மிகப்பெரிய தெளிவு, சூரிய ஒளி அவங்க மேலே படும். அந்த ஒளியின் மூலமாக இவங்க மிகப்பெரிய ஒரு வெற்றியை அடையக்கூடிய வாய்ப்புகள். அதே போல் பூர்வீக சொத்துக்களில் பிரச்சனைகள், மூதாதையர் சொத்து பிரச்சனைகள் இதெல்லாம் வந்து தீர்ந்து இயல்பாகவே உங்களுக்கு வந்து அவங்களே வந்து ஒரு எதிரிகளே வந்து பணிஞ்சு நீங்கள் உங்கள் சொத்தை எடுத்துக்கங்க, நாங்கள் எங்களை ரிலீஃப் பண்ணால் போதுங்கிற அளவுக்கு இவ்வளோ நாள் தொந்தரவு கொடுத்தவங்க தானாக வந்து வழியக்க வந்து நம்ம வந்து இந்த பிரச்சனையை நீங்களே வந்து தீர்த்துருங்கன்னு சொல்லி அவங்களே வந்து நம்மளை பார்த்துட்டு கூப்பிடக்கூடிய சூழல்லாம் இந்த வருஷங்கள் நிச்சயமாக உண்டு. மகர ராசிக்காரங்களுக்கு இயல்பாகவே அமைதி தன்மை கூடியவங்க. எட்டு பதினேழு இருபத்தாறுலாம் பார்க்குறதுக்கு கொஞ்சம் அமைதியாக தான் இருப்பாங்க. பட் இருந்தாலும் கூட அவங்க வந்து பெரிய மூளைத்திறன் கொண்டவங்க. அவங்களுக்கு எல்லாமே தெரியும். எவ்வளோதான் ஒன்றாலும் ஓடுங்க, உடம்புல ஒட்டுறது தான் ஒட்டும் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க இந்த மகர ராசிக்காரங்க தான். ஸோ இந்த வருஷம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த மகர ராசிக்காரங்க எட்டு பதினேழு இருபத்தாறில் பிறக்கிறவங்களுக்கு எல்லா விதமான நற்பலன்களும் உண்டு. கர்ம பலன்கள் குறையக்கூடிய வாய்ப்புகள் நிறையா உண்டு. இவங்களுக்கு உண்டான பரிகாரம் அப்படின்னு நம்ம சொல்லும்போது லெமன் வாட்டர் வித்தவுட் சுகர். கொஞ்சம் நம்ம வழக்கமாக சொல்கிறது என்னென்னு கேட்டிங்கனாக்க இனிப்பு சேர்க்க வேண்டாம்னு சொல்லுவோம், உப்பு மட்டும் சேர்த்தா போதும்னு சொல்லுவோம். ஆனால் இந்த வருஷத்தில் நம்ம சொல்கிறது லெமன் வாட்டர் கொஞ்சம் வெந்நீரில் எடுத்துக்கங்க, கொஞ்சம் தேன் கலந்துக்குங்க. Lemon water, honey lemon water இந்த வருடத்தில் மிகப்பெரிய நற்பலன்கள் கொடுக்கும். இதை வந்து இவங்க சாப்பிட்டுட்டு வர்றது இந்த வருடத்துக்கு உண்டான நற்பலன்களையும் கொடுத்து கர்மங்களையெல்லாம் தீர்த்து ஒரு நல்ல சேமிப்புகளை தரக்கூடிய வருஷமாக, ஐஸ்வர்யத்தை தரக்கூடிய வருஷமாக இந்த வருஷம் அமைங்கிறது எந்த சந்தேகமும் இல்லை. வணக்கம், வாழ்த்துக்கள்.